அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, யார் சுமப்பது என்ற தலைப்புல இன்றைய நாள்ல பார்ப்போம் துயரத்தை பற்றி. ச்சே, அவங்களுக்கு நான் எவ்வளவு நல்லது செஞ்சேன், அவங்க போய் எனக்கு இப்படி செஞ்சுட்டாங்களே, நான் அவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டத்துலலாம் துணையா இருந்தேன்ல, அவங்க ஏன் கஷ்டத்துல துணையா இருக்கலே அப்படின்னு புலம்புறவங்களும் கஷ்டப்படுறவங்களும் இந்த உலகத்துல எத்தனையோ பேர். யாரு யாருடைய கஷ்டத்துலையும் துணையா கடைசி வரைக்கும் இருக்க போறது கிடையாதுங்க. யாருடைய பழிப்பாவத்தையும் யாருடைய துன்பத்தையும் சுமந்துக்கிட்டு வா வாழ்றதுக்கு இங்க யாரும் நம்மளுக்கு கூடவே இருக்க போறதில்ல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உண்மை. அதனாலதான் எசேக்கியேல் இப்படியாக சொல்றாரு. இயல் பதினெட்டு இறைச்சொற்றொடர் இருபது இப்படியாக சொல்லுது: பாவம் செய்தவரே சாவர், பிள்ளைகள் பெற்றோரின் குற்றத்தை சுமக்க மாட்டார்கள், அவ்வாறே பெற்றோர் பெற்றோரும் பிள்ளைகளின் குற்றத்தை சுமக்க மாட்டார்கள். நீதிமானின் நீதி அவன் மீது இருக்கும், பொல்லாரின் பொல்லாங்கு அவன் மீது இருக்கும் அப்படிங்கிறார். பொதுவாவே இந்த உலகத்துல நம்முடைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் நாம செய்த பாவத்தையும் குற்றத்தையும் சுமந்து வாழ்ந்து இறந்த ஒரே மனுஷன் இயேசு கிறிஸ்து மட்டும்தாங்க. அவரை தவிர இந்த உலகத்துல நம்ம அம்மா அப்பா கூட நம்மளுடைய கஷ்டத்தையோ துன்பத்தையோ பழிப்பாவத்தையோ சுமக்கிறதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத எல்லாருமே இறைவாக்கே தெளிவா சொல்லுது. அவங்கவுங்களுடைய கஷ்டத்தை அவங்கவுங்க தான் சுமக்கணும், அவங்களுடைய பழிப்பாவத்தை அவங்கவுங்க தான் செய்யணும். நம்ம எதை செய்யறோமோ அதை விதை எதை விதைக்கிறோமோ அதுதான் நம்ம அறுவடை செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இறைவார்த்தை வேறு வழியாக நமக்கு சொல்வதையும் நமக்கு தெரியும். ஆக நல்லதை விதைப்போம், நல்லதை அறுவடை செய்ய நம்ம அழைக்கப்படுறோம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாருக்கும் யாரும் தீங்கு செய்யாம இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரும் யாரையும் பார்த்து பொறாமைப்படாம இருக்க வேண்டும். யாரையும் ஏமாற்றக்கூடாது. யாருடைய பொருட்களையோ பணத்தையோ அபகரிக்க நினைக்க கூடாது. அவன் இப்படி அப்படின்னு சொல்லி அவ அடுத்தவங்க மேல சுமைக்கு மேல சுமைக்கு மேல சுமைய சுமைய சு சுமத்தி அடுத்தவங்களை இப்படி விரல் நீட்டி அவங்கள குற்றவாளியா ஆக்குறதுக்கா கூடிய சூழ்நிலையில நாம நிக்க கூடாது. இப்படிப்பட்ட ஒரு சில நல்ல செயல்கள்லாம் நாம நல்லபடியாக செஞ்சோம் அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நல்ல வழியில போய்கிட்டு இருக்கிறதா அர்த்தம். அப்ப நம்ம நல்ல வழியில போகும்போது நம்மளை பார்த்து நாலு பேரு நல்ல வழியில வர்றதுக்கான முயற்சியை மேற்கொள்வாங்க. ஆக அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்யவும் நல்லதை நினைக்கவும் நாம் இன்றைய நாளில் அழைக்கப்படுகிறோம். யார் சுமப்பது? நாம நம்மளுடைய பாவத்தையும் நம்மளுடைய இதையும் சுமக்க போகிறோம். இந்த தவக்காலத்துடைய இறுதி கட்டங்கள்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கோம். அப்ப இந்த பாவத்தை பற்றி சிந்தித்து சிலுவை பாதையினுடைய வா ப பாதைகள்ல இனி வரக்கூடிய நாட்கள்ல பயணிக்க நம்ம அழைக்கப்படுறோம். அதனால நம்மளுக்குள்ள இருக்கிற பாவ சுமைகளை நாம சுமந்து அதை சிந்தித்து நல்ல வழியில அதை க சரிப்படுத்துறதுக்கும் நல்ல வழியில போகிறதுக்கான வாய்ப்புகளை தேடவும் இன்றைய நாள்ல நம்ம அழைக்கப்படுறோம். தீர்மானம்: என்னுடைய சுமைகளை, என்னுடைய தவறுகளை நான் சரி செய்வேன். ஜெபம்: இயேசுவே, உன்னுடைய வழியில் சென்று என்னுடைய தவறை நான் சரி செய்ய எனக்கு அருள் தாரும். ஆமென்.